அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் ரொம்ப பதற்றமான ஒரு செய்தியை தான் பார்க்க போகிறோம். நீங்கள் தாங்குவீங்கன்னு நினைக்கிறேன் நான். கிறிஸ்துவ நண்பர்களுக்கு ஹாப்பி கிறிஸ்மஸ். கிறிஸ்மஸை நல்லா என்ஜாயபுளாக செலிப்ரேட் பண்ணுங்கள். ஆனால் அதே வேளையில் இந்த கிறிஸ்மஸோட இந்த உலகம் அழிய போகிறது என்று ஒரு மூணு லட்சத்தி எண்பதாயிரம் மக்கள் கானாவில் ஒரு போதகர் ஒருத்தரோட பேச்சை கேட்டு அங்கே இருக்கக்கூடிய முக்க மக்கள் வந்து விடிய விடிய காத்துட்ருக்காங்க. நாளைக்கு நம்ம உயிரோடு இருப்போமா இல்லை இருக்க மாட்டோமா அப்படின்னு ரொம்ப ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை இருக்காங்க. ஒரு நே நோவா பேழை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆறு பெரிய பெரிய கப்பல் மாதிரி உருவாக்கி வைத்திருக்காங்க. பல நூறு கோடிகள் செலவு பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எல்லா மக்களும் தனது சொத்து ஆடு மாடு எல்லாத்தையும் விற்றுட்டு அங்கே தயாராக இருக்காங்க அப்படின்னா அங்கே என்ன மாதிரியான சூழ்நிலை இருக்காங்கன்னு நம்ம பார்க்க போகிறோம். அதனால் போயிட்டங்க கானாவில் யார் அந்த போதகர், எப்படி இந்த மக்களை நம்ப வைத்தார், ஏன் நாளை உலகம் அழிய போகிறது அப்படின்னு பார்த்துட்டு தான் நம்ம மற்ற செய்தி எதுவாக இருந்தாலும் நம்ம பார்க்க போகிறோம் இல்லையா? அப்புறம் பங்களாதேஷில் திடீர்னு ஒரு சும்மா சின்ன அசம்பாவிதம். அதுக்கப்புறம் அங்கே ரஷ்யாவுக்குள்ளார மறுபடியும் ஒரு தீவிரவாத தாக்குதல், இரண்டு உயர் காவல்துறை அதிகாரிகளை போட்டாங்க உக்ரைன் தரப்பிலிருந்து. எனக்கு தெரிஞ்சு ரஷ்யா ரொம்ப நிறைய அவங்க ரியலைஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன் நான். அது இல்லாமல் சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள், இந்தியாவின் சாதனையை போற்றி புகழ்கிறது வெஸ்டர்ன் நாடுகளோட பத்திரிகைகள், அது என்னன்னு பார்த்துடலாம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். அனைவருக்கும் இனிய கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். நல்லா செலிப்ரேட் பண்ணுங்கள். I think முன்னாடியே சொல்லிட்டேன்ல, ஸோ இருந்தாலும் மறுபடியும் ஒரு தடவை நான் சொல்லிடுறேன் நான். ஸோ இந்த கிறிஸ்மஸ் லீவ் வருமா, நாளை நான் எங்கே கிளம்புகிறேன் என்றால் திருச்செந்தூர் முருகனை ஒரு தரிசனம் செய்துவிட்டு அதுக்கப்புறம் என்னென்னு பிளான் பண்ணுறேன் நான். இப்போதைக்கு அதுதான், மேபி நாளை காலைல தான் கிளம்பலாம்னு நினைக்கிறேன் நான். இனியும் உங்களுக்கு வீடியோ எந்த டிஸ்டர்பன்ஸ் ஆகாதுன்னு நினைக்கிறேன் நான். அதில் எந்த பாகுபாடும் இல்லை, எந்த டிலேயும் இருக்காது, கரெக்டாக வந்துடும்னு முயற்சி பண்ணுறேன். சரி, இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஒரு பதற்றமான ஒரு செய்திங்க. கானாவில் அவர் பேர் வந்து Ebon Noah. இந்த Ebon Noah வந்து அடுத்த இயேசு கிறிஸ்துவே நான் தான் அப்படின்னு அந்த மக்களை, நீங்கள் ஒரு புகைப்படத்தை பார்த்துக்கோங்க, நான் பக்கத்தில் வீடியோ பதிவுமே பார்க்குறேன். அவரோட பேர் வந்து Ebon Noah, கானாவில் இருக்கிறார். கடந்த ஒரு ஆறு ஏழு வருடங்களாக அங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட பெரிய அளவுக்கு நான் நான் தான் அடுத்த இயேசு கிறிஸ்துவே, அதாவது நான் ஒரு தீர்க்கதரிசி, நான் சொல்கிறதெல்லாம் நடக்க போகுது அப்படின்ற அளவுக்கு அங்கே இருக்கக்கூடிய மக்களை நம்ப வைக்கிறார். ஒரு கிழிஞ்ச சாக்கை இந்த பக்கம் அந்த பக்கம் போட்டு சுற்றுறார் இல்லையா? அப்போ அப்போ அந்த மக்கள்கிட்ட ஒரு அதிர்ச்சியான செய்தி கொடுக்குறாரு. இருபத்தஞ்சி டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அடுத்த வருஷம் இந்த நாளில் இந்த உலகம் அழிய போகிறது. எப்படி? தண்ணீரால் மூழ்கி அந்த இனம் பிழைக்குமா என்று தெரியாது. இந்த இனத்திலிருந்து பிழைப்பவர்கள் கொஞ்சம் பேர் தான், அவங்கள காப்பாற்றி அடுத்த ஜென்ரேஷனுக்கு நம்ம போய் விடணும்னு இருக்கிறார். ஒரு ஹாலிவுட் படத்தை வந்து ரொம்ப வெறித்தனமாக பார்த்துருக்கிறார் போல். அந்த ஹாலிவுட் படத்தை அப்படியே கற்பனைக்குள்ளே கொண்டு வந்துட்டார். இப்போ அந்த மக்கள்கிட்ட அப்படியே சொல்லி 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 கடைசியில் அந்த கானாவில் இருக்கக்கூடிய இவரை ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு மூணு லட்சத்தி எண்பதாயிரம் மக்கள் தங்கிட்ட இருக்கக்கூடிய சொத்துக்களை விற்று இருக்கிற எல்லாத்தையும் எங்கெங்கே விற்க முடியுமோ எல்லாத்தையும் விற்று அவர்கிட்ட பல நூறு கோடிகளை பணத்தை கொடுத்து தள்ளிட்டாங்க. அந்த பணத்தை வச்சு அவர் என்ன பண்ணிட்டாரு, நோவா பேலைன்னு சொல்லிட்டு இந்த பெரிய ஒரு போட்டு மாதிரி உருவாக்குவாங்கல்ல, நிறைய ஹாலிவுட் படம்லாம் பார்த்துங்க, எனக்கு டக்குன்னு இப்போ ஃப்ளோவில் வரலைங்க. அந்த ஹாலிவுட் படத்தில் வர மாதிரி பெரிய பெரிய கப்பல்களை கட்டிகிட்டு இருக்காங்க. அதுவுமே வீடியோ பதிவு பார்க்குறீங்க நீங்கள். இந்த கப்பல்கள் எவ்வளோ சீக்கிரம் நம்மளால் கட்ட முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நம்ம கட்டி ஆகணும்னு சொல்லிட்டு மிகப்பெரிய முயற்சிகள். அதுக்கு ஒரு பெரிய டீம் போயிட்டுருக்கு. அதுக்கான ஃபண்டிங் வந்து குவிஞ்சிட்ருக்கு. எப்படியாவது நம்ம வந்து இந்த உலகில் உயிர் பிழைத்து விடுவோமா, நாளை வேற உலகம் அழிய போகிறதே, எப்படி நம்ம பிழைப்பதுன்னு. அதில் இன்னொரு குறிப்பு, பர்டிகுலராக நாளை அப்படின்னு சொல்ல இன்னும் ரெண்டு வருஷன்ற ஒரு மறுக்குறிப்பு. பட் ஆனால் டிசம்பர் இருபத்தி ஆறு கிறிஸ்மஸ் பிறப்பு அன்று இந்த உலகம் அழிய போகிறது அந்த மாதிரிலாம் ரொம்ப சீரியஸாக சொல்லியிருக்கிறார். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, உங்களுக்கு ஒரு வீடியோ பதிவு பாருங்க. அந்த சந்தில் பொந்தெல்லாம் அந்த மக்கள் எதுக்காக தெரியுமா ஓடி வராரு? எப்பாடுபட்டாவது அந்த பேழையில இந்த ஒரு பேதைக்கு ஒரு இடம் கிடைத்து விடாதா, இந்த பேதை உயிர் வாழ்ந்து அடுத்த ஜென்மத்துக்கு போய்விட முடியாதா, ஏன் இறைவன் எனக்கு இப்படி ஒரு தண்டனை கொடுக்கிறார், இறைவா எல்லாம் வல்ல இறைவனே அப்படின்ற மாதிரிலாம் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் இந்த நோவா பேச்சை கேட்டுக்கிட்டு இப்போ ஓடி வந்து அந்த பேழையில் இடம் கிடைக்கிறதுக்காக சும்மா ஆட்டு மந்தைகள் போல ஓடி வந்துட்டு இருக்கிறாங்க. ரைட்டு, அருமை அருமை அருமை. நானும் இப்போ அப்போ நினச்சேன், நான் நானும் ஒரு தீர்க்கதரிசி தான், என் பேர் ரவியானந்தா அப்படின்னு போய் அங்கே உட்காந்துடலாம் நினச்சேன் நான் அந்த மக்களை. ஏன் அப்படின்னா இந்த மனுஷன் என்ன பண்ணிட்டாரு, போட்டுட்ருக்கிறது அந்த பழைய சாக்கு, நம்ம ஊரில் சாக்கு சொல்லுவாங்கல்ல, அந்த சாக்கு கிழிச்சு போட்டுக்கிட்டு கடைசியில் நீ வந்து ஆடி கார்லேயும் பென்ஸு கார்லேயும் நீ வந்து இறங்குற பத்தியா, நீ சரியான ஆளுதான் அப்படின்னு நினச்சேன் நான். அவர் கேட்டால் சிம்பிளாக உலகம் அழுகி போகுது, அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்ட்டார். ஸோ அந்த மக்களோட நிலைமையை நினச்சி பாருங்களேன். இப்போ அவங்க இன்றைக்கி நைட் அவங்க தூங்குவாங்களா, தூங்க மாட்டாங்களா? நாளைக்கு உலகம் அழிய போகுதுங்க, தண்ணீரால் மூழ்க போகுது, என்ன ஆகும் சொல்லுங்கள்? மனுஷனால் வாழ முடியுமா தெரியவில்லை. எனவே இந்த பதற்றமான ஒரு சூழ்நிலையில் நம்ம சென்று கொண்டிருக்கிறோம் என்பது கூடுதல் தகவல். எந்த ஒரு சயின்ஸ் வார்னிங்கும் கிடையாது. எந்த ஒரு திடீர்னு கரு மேகங்கள் சூழ்ந்து, அதாவது திடீர்னு மழைப்பொழிவுகள் ஏற்படுமா கிடையாது, அதுக்கான வாய்ப்புகளும் கிடையாது. இல்லை அங்கே ஏதாவது பக்கத்தில் கடல் மட்டங்கள் ஏதாவது இருக்கிறதா, அது ஏதாவது பேரலைகள் வந்து விடுமா, அதற்கான அறிகுறியும் இல்லை. ஆனால் அந்த மக்கள் கண்மூடித்தனமாக யாரை நம்புகிறார்கள்? இந்த நோவாவை நம்புகிறார்கள். அவர் சொல்லிட்டாரு, தீர்க்கதரிசி சொல்லிட்டாரு, அது உண்மையாக தான் இருக்குன்ட்டேன். உங்களுக்கெல்லாம் ரவியானந்தா வந்து ஆசீர்வாதம் கொடுத்தாதான் உங்களை அடுத்த உலகத்தை கூட்டிகிட்டு போக முடியும்னு நினச்சேன் நான். சரி, ஓகே, இனியோ நல்லா இருக்கட்டும் பாஸ், நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. இந்த இவங்களுக்கெல்லாம் ஒரு எக்ஸாம்பிள் ஒன்று காட்டலான்ருங்க. நம்ம அங்கே தாங்க போகணும். இந்தோனேஷியாவில் எப்போவுமே வந்து இந்த டிசம்பர் இருபத்தி ஆறு இங்கே கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன் பண்ணுறாங்கல்ல, அந்த மாதிரி அங்கே ஒரு செலிப்ரேஷனுங்க. அதாவது நம்ம ஊரில் மஞ்சள் தண்ணியெல்லாம் அடிப்பாங்கல்ல, மஞ்சள் தண்ணினா மாமா பொண்ணு மச்சான் மாமா பொண்ணு மேலாம் தண்ணி ஊற்றுறது, அந்த மாமா பொண்ணு நம்ம மேலே வந்து ஊற்றுவாங்க. அது வந்து ஒரு ஃபன்னாக இருக்கும். அந்த மாதிரி அங்கே என்ன பண்ணுவாங்கன்னா மாமா பொண்ணுங்க அந்த மாதிரி வந்து என்ன பண்ணால் ஒரு யங் மேனை தேர்ந்தெடுத்துக்கலாமா அந்த இந்தோனேஷியாவில். அந்த பழக்கம் இந்தோனேஷியாவில் நான் சொல்கிறேன் நான். அது அந்த கிராம மக்களோட, அந்த மலை கிராம மக்களோட ஒரு இதான். எந்த பையனை இவங்க ஓடி போய் தேர்ந்தெடுத்து எடுக்கிறாங்களோ அந்த பையன் வந்து அவங்களுக்கு ஒரு நாள் அடிமையாம். அவங்க சொல்கிறதெல்லாம் செய்யணுமா, என்னன்னாலும் பண்ணணுமா. இது ரொம்ப முக்கியங்க. அந்த யங் மேன் தான் குறிப்பாக கல்யாணமாகாத யங் மேன். இந்த மாதிரியான பெண்கள் ஓடி போயிட்டு பிடிச்சிட்டாங்கன்னா அவ்வளோதான், அவங்க அடிமையாக அவங்க சொல்கிறதெல்லாம் செய்யணுமா. அதில் குறிப்பு என்னென்னா பசங்க கிடைக்கவே மாட்டாங்களாம், ஓடு ஓடுன்னு ஓடுவாங்களாம், அங்கங்கே ஓடி போய் மறைவாங்களாம். அதில் போடி தேடி போய் பிடிக்கணுமா. எதுக்கு மறையிறீங்க, எதுக்கு மறையிறீங்க அப்படின்றத பார்த்துட்டு என்ன பசங்களாக இருப்பாங்கன்னு தெரியல. அதனால் நம்ம வந்து அங்கே போக வேணாம், Gana போக, அங்கே வந்து ரொம்ப பதற்றமாக சூழ்நிலை இருக்காங்க. நம்ம போக வேண்டிய இடம் இந்தோனேசியா. இந்த போயிட்டு இந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்கிறதா நம்மளோட மொதல் வேலையாக இருக்குன்னு நினைக்கிறேன் நான். சரி, ஓகே, ஓரளவுக்கு ஃபன்னெல்லாம் முடிஞ்சுதா. இன்றைக்கி இந்தியானுடைய செயல்பாடு பற்றி ப்ளூம்பர்க் பத்திரிகை போற்றி புகழ்ந்திருந்தாங்க. அடடே, ப்ளூம்பர்க் நீங்களா, இந்தியாவையா, பரவாயில்லையா அப்படின்னு நினச்சேன் நான். A S T Space Mobile launched largest ever satellite from India. இந்தியாவிலிருந்து மிகப்பெரிய ஒரு சேட்டலைட் ஏஎஸ்டி ஸ்பேஸ் மொபைலிருந்து ஃபஸ்ட் இன் சீரியஸ். அதாவது எலான் மாஸ்கனுடைய ஸ்பேஸ் எக்ஸுக்கு அப்புறம் நம்ம தான் மிகப்பெரிய அளவுக்கு இந்த சேட்டலைட்டை அனுப்பியிருக்கோம். அதாவது ஒரே சமயத்தில் ஆறாயிரத்தி நூறு கிலோ. அதனால தான் இன்றைக்கி இஸ்ரோ என்ன சொல்லியிருக்காங்கன்னா இது வந்து ஒரு பாகுபலி சேட்டலைட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ப்ளூபேர்ட் சிக்ஸ் ப்ளூபேர்ட் சிக்ஸ்ன்றது அமெரிக்கா நிறுவனம். அமெரிக்கா நிறுவனத்துடன் இணைந்து நம்ம இந்த சேட்டலைட்டை அனுப்புகிறோம். இந்த சேட்டலைட் எதற்காக? நேரடியாக சேட்டலைட்டிலிருந்து நம்மளுக்கு ஃபைவ் ஜி நெட் கனெக்ஷனுக்காக நம்ம அனுப்புகிறோம். இதற்கு முன்பு சேட்டலைட்டிலிருந்து நேரடி தொலைத்தொடர்புக்கு யார் இருக்காங்கன்னா எலான் மஸ்க் மட்டும்தாங்கிறாரு. பட் நம்ம இன்றைக்கி அதை முறியடிச்சிருக்கோம். இது மிகப்பெரிய ஒரு சம்பவமாக பார்க்கலாம். ஏன் அப்படின்னா இந்தியானுடைய விண்வெளி பயணத்தில் இது ஒரு மிகப்பெரிய ஒரு மைல்கல்லுங்க. ஏன்னா நம்ம லார்ஜ் வெயிட் நம்ம தான் ஃபஸ்ட்டு. ஏற்கனவே அமெரிக்கா ஒரு தடவை எலான் மஸ்க் டீம் வந்து ஒரு டைம் போயிருக்கு. பட் அதை தாண்டி நம்ம மிகப்பெரிய அளவுக்கு நம்ம சக்ஸஸ் பண்ணியிருக்கிறோம். இனி கமர்ஷியல் பேஸில் நம்ம பெரிய அளவுக்கான ராக்கெட்டை நம்ம அனுப்ப போகிறோம். இந்த தடவை நம்ம வந்து லோ ஆர்பிட்டில் நிலை நிறுத்திட்டோம். ஆல்மோஸ்ட் அது நிலை நின்றுருக்குன்ற மாதிரி அனௌன்ஸ் மட்டுமே வந்து இஸ்ரோ தரப்பில் கொடு சொல்லியிருக்காங்க. இது ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டுங்க, மிகப்பெரிய ஒரு ரீச் பண்ணியிருக்கோம். ப்ளூம்பர்க் போன்ற பத்திரிகைகள்லாம் அவ்வளோ சீக்கிரம் இந்தியா வந்து ரொம்ப போட்டியெல்லாம் புகழ மாட்டாங்க. பட் அவங்களே ஏதோ அப்படி வழி இல்லையேன்னு சொல்லியிருக்காங்களான்ற இன்னொரு ஆங்கிளில் கூட பார்க்கலாம். ஏன்னா பெரும்பாலும் எனக்கு தெரிஞ்சு நிறைய கிரிட்டிசைஸ் தான் பண்ணியிருந்தாங்க அவங்க நிறைய பத்திரிகைகள்லாம். பட் இன்று பெரிய அளவுக்கு நிறைய வெஸ்டர்ன் மீடியாலாம் இந்தியாவை போற்றி புகழ்ந்திருந்தாங்க. நம்ம அடுத்த லெவலுக்கு, அதாவது விண்வெளித்துறையை நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போயிருக்கிறோம்ன்றது ஒரு கூடுதல் சிறப்பு அம்சமாக நம்ம சொல்லலாம். அதை பற்றி நிறைய தகவல்கள் நீங்கள் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு நாளைக்கு நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். நான் இங்கே பங்களாதேஷில் தாக்கா பக்கத்தில் மிக முக்கியமான இடத்துல ஜமாத் இ இஸ்லாம்னு சொல்லுவாங்க. அந்த ஜமாத் இ இஸ்லாம் தான் இந்தியாவுக்கு எதிராக ஒரு பிரிவை உருவாக்கக்கூடிய ஒரு குரூப்ஸ். இந்த குரூப் தான் அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் கட்சிகளுக்கெல்லாம் நிறைய ஃபண்டிங் கொடுக்குறாங்க. இவங்க ஐஎஸ்ஐயோட லிங்க் இருக்கிறாங்க. நம்ம நிறைய தடவை பேசியிருக்கோம். இப்போ அந்த உள்ளே இருக்கக்கூடிய மெயின் ஆஃபீஸுக்கு வெளியில் திடீர்னு வந்து ஒரு காக்டைல் பாம். காக்டைல் பாம் அப்படின்னா நீங்கள் புரிஞ்சிக்கணும், நம்ம ரொம்ப டீட்டெயிலாக சொல்லக்கூடாது, ஏன்னா காரணம் நிறையா இருக்குது. அந்த தூக்கி அடிச்சிருக்காங்க, ஒருத்தர் இறந்து போயிட்டாங்க, ஒரு ரெண்டு பேர் பக்கம் காயமடைந்திருக்காங்க. இது அவர் யார், எதற்காக நடத்தினார்கள், என்ன தகவல் என்று தெரியவில்லை. இப்போ சுட சுட வந்த செய்தி கரெக்டாக இப்போ நான் ஒம்பது மணிக்கு எடுக்கிறேன் அப்படின்னா எயிட் ஃபிஃப்டிக்கு இந்த தகவல் வருகிறது. நாளைக்கு தான் டீட்டெயிலாக கிடைக்கும். ஏற்கனவே அடுத்தடுத்த மர்ம நபர்களை போட்டுகிட்டே இருக்கிறாங்க. இந்த மாதிரியான சம்பவம்லாம் அதுக்கப்புறம் யூனுஸ் அரசாங்கம் பார்த்து சூதானமாக இருந்துக்க வேண்டியது தான். ஏன்னா இன்றைக்கி நான் ரவிக்குமார் ஆர்கே சேனலில் சொல்லியிருந்தேன், மறுபடியும் சொல்ல விரும்புகிறேன் நான். அந்த ஓஸ்மான் ஆடியோட த பிரதர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இந்த கொலைக்கு மிக முக்கிய காரணமே யூனுஸ் அரசாங்கம் தான். தேர்தலை எப்பாடுபட்டாவது நிறுத்த வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தில் இந்த தாக்கலை நிகழ்த்தியிருக்கிறார். ஏன்னா நோகாமல் நொங்கு சாப்பிட்டுக்கிறார். ஒருத்தன் வந்து ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்னா சின்ன வயசுலேருந்து உருண்டு புரண்டு அந்த மக்களோட வாழ்ந்து அந்த மக்களுக்காக சேவை செய்து எல்லாமே இழந்ததுக்கப்புறம் தான் அந்த ஆட்சியை பிடிப்பாங்க, நிறைய பண்ணுவாங்க. சம்திங் நிறைய உள்ளடி வேலை, அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. அரசியலில் இருக்கிறவங்களாம் தூங்குவாங்களா அப்படின்னாங்கன்னா நிம்மதியாக தூங்க கூட மாட்டாங்க. நாளைக்கு விடிஞ்சால் எவன் எங்கே போய் சேருவான்னு தெரியாது. அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய அந்த அரசியலை சர்வசாதாரணமாக ஒரு நோபல் பரிசு மட்டும் வாங்கிட்டாருன்றதுக்காக தூக்கி ஒட்டுமொத்த நாட்டையும் கொடுத்து அவர் ஒன்றரை வருஷமாக பண்ணுற பாடை பார்த்தா நோகாமல் கிடச்சிருச்சு ஒரு உயர் பதவி. அதை அவ்வளோ சீக்கிரம் விட்டு கொடுக்க மாட்டாங்கல்ல. நாளைக்கு தேர்தல் நடந்து அவங்க ஜெயிச்சு வந்து நம்மளை டம்மி பீஸ் ஆக்கிட்டாங்கன்னா அது கொஞ்சம் ரிஸ்க் இல்லையா? அதனால் அந்த பதவியை தக்க வைப்பதற்காக நாளைக்கு யாரெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங் லீடராக இருக்காங்களோ அவங்களெல்லாம் தேடி தேடி இது மாதிரி போட்டாங்கன்னா நாளைக்கு வர்ற டம்மி பீஸாலாம் நம்மளுக்கு கீழே வைத்து ஒரு சட்டத்தை உருவாக்கி நம்மளுக்கு கீழே கொண்டு வந்துடலாமான்ற முயற்சியில் ஏன் யூனுஸ் அரசாங்கம் ஈடுபடக்கூடாது? இதற்காக ஏன் பாகிஸ்தான் அவர்களுக்கு உதவி செய்யக்கூடாது? அப்போ தான் பாகிஸ்தானும் பங்களாதேஷும் ரொம்ப நெருங்கிய கூட்டாளிகளாக இருப்பார்கள். ஃபார் அன் எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு கூட இன்றைக்கி சொல்கிறேனே, சிட்டாகாங்கன்ற பகுதி கீழே இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த சிட்டாகாங் பகுதியில், அதாவது இங்கே அரக்கான் ஆர்மின்னு சொல்லுவான், மியான்மார் பக்கத்தில் கீழே, இது மட்டும் நம்ம கட் பண்ணால் போதும்னு சொன்னால் அகர்தலா பகுதிக்கு கீழே இந்த பகுதியில் கொஞ்சம் அங்கே இந்துக்கள் அதிகமாக வாழ்கிறாங்க. இன்றைக்கி அந்த இடத்துல அதிகமான வீடெல்லாம் நிறைய கொளுத்தப்பட்டிருக்கிறது. காரணம் என்னென்னா, ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே அங்கே ஒரு தேர்ட்டி பர்சன்ட் மக்கள் வந்து எங்களுக்கு வர உதவிகளோ எங்களுக்கு எதிரான நிறைய விஷயங்கள் பண்ணிங்கன்னா நாங்கள் ஏன் இந்தியாவுடன் இணையக்கூடாது, மிசோரம் உடன் அசாம் உடன் இந்த பக்கம் நாங்கள் இணைச்சிட்டு போயிடறோம் அப்படின்ற மாதிரியான அறிவிப்பு ஏற்கனவே ஒரு சின்ன ஒரு போராட்டம் பண்ணாங்க. இப்போ அந்த ஏரியாவை மறுபடியும் ஏன் இன்றைக்கி டார்கெட் வைக்கிறாங்கன்னா, இவங்கெல்லாம் இந்தியாவோட இணையணும்னு சொல்லிட்டு பெருசாக எடுத்தாங்கன்னா பெரிய பிரச்சனையாயிடும். அதனால் அங்கேயும் கை வைக்கிறாங்க. குறிப்பு ரொம்ப முக்கியங்க, அந்த சிட்டாங்காங்கிற பகுதியில் அங்கே இருக்கக்கூடிய இந்துக்கள் மீது அடிக்கடி நிறைய தாக்குதல் வந்து நிகழ்த்தப்படுகிறது. அது ரொம்ப பெரிய விஷயம். இந்த மாதிரி எதிர்ப்பாக இருக்கக்கூடிய மக்களை அடக்குவது, ஒடுக்குவது, தாக்கல் நடத்துவது தான் அங்கே மிக முக்கிய நோக்கமாக இருக்கிறது. நான் மறுபடியும் பங்களாதேஷ் விஷயம் நான் எடுக்கணும் அப்படின்னா, நீங்கள் கண்மூடித்தனமாக யாராக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, எந்த யூடியூபாக இருந்தாலும் சரி, ராதான் பின்புலமாக இருக்கா அப்படின்னா அதை நாம் நம்பவே வேண்டாம். அது செகண்டரி கேஸாக கூட வச்சுக்கலாம். நம்ம நான் சிரிக்கிறன்றதுக்காக நீ இப்படி சொல்லாதீங்க. ஏன் யூனுஸ் அரசாங்கம் இருக்கக்கூடாதுன்ற ஆங்கிளில் நம்ம பார்க்கணும். அதுதான் இந்தியாவுக்கும் சால சிறந்தது. ஏன் ஐஎஸ்ஐ வந்து பின்னாடி இருந்து பாகிஸ்தான் அவங்களும் நெருக்கமாக இருப்பதற்கு வேலை செய்யக்கூடாதா? ஏன் அமெரிக்கா வந்து யூனுஸ் அரசாங்கத்துடன் இணைந்து இந்த மாதிரி பெரிய ஆளுங்கள்லாம் போட்டு இருந்துட்டா நாளைக்கு நம்ம ஒரு பப்பட்டு மாதிரி உட்கார வச்சு நம்ம காரியத்தை சாதிக்கலாம்னு நினைக்கக்கூடாதுன்ற ஆங்கிளையும் நம்ம பார்க்க வேண்டியது ரொம்ப சால சிறந்தது என்பது கூடுதல் தகவல். இப்போ நம்ம அங்கேருந்து மாஸ்கோவுக்கு போகிறோம். மாஸ்கோவில் என்னாச்சுன்னா, இரண்டு காவல்துறை அதிகாரிகள் காரில் ரோந்து பணியில் ஈடுபடும்போது திடீர் ஒரு குண்டு வந்து டமான் அடிக்கிறாங்க, வெடிக்கிறாங்க. காரில் ரெண்டு பேர் வந்து இறந்து போயிட்டாங்க. இறந்து போன அடுத்த ஒரு மணி நேரத்தில் உக்ரைன்லேருந்து தகவல் வருது, வேறு யாரும் இல்லை, அவங்க இரண்டு பேரும் வந்து சிறை கைதிகள், அதாவது எல்லை களத்தில் பிடிக்கப்படுகிற இராணுவ வீரர்கள் இருக்காங்கல்ல, அவங்க பிடிக்கப்பட்டதுக்கப்புறம் ஒரு இவங்க மாற்றிக்கிட்டாங்க, ரஷ்யாவும் உக்ரைனும். மாற்றுறதுக்கு முன்பு இரண்டு இந்த காவல் அதிகாரிகள் ரொம்ப அவங்கள சித்திரவதைப்படுத்திட்டாங்களாம், கொடுமைப்படுத்திட்டாங்களாம். அதனால் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, எங்கேருந்து உக்ரைனுக்கு போனதுக்கப்புறம் மறுபடியும் ரஷ்யாவுக்குள்ளே வந்து இந்த வெஞ்சன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து உக்ரைன் தரப்பில் முன்கூட்டியே சொல்கிறாங்க இந்த தகவல் நிகழ்ந்ததுக்கப்புறம். அப்போ இதே மாதிரி பிஓடபிள்யூ மாற்றினவங்க எல்லாமே அந்தந்த நாட்டுக்கு ட்ராவல் பண்ணி மறுபடியும் ரிட்டர்ன் வந்து தாக்கல் நடத்தினா அது வந்து நெல்ல தாக்குதல், பூ தாக்குதல் இல்லையா? ஏன்னா இது ரஷ்யா வந்து பரிசீலனை பண்ண வேண்டிய ஒரு விஷயம். ஏற்கனவே இராணுவ ஜெனரல் ஒருத்தர் இழந்துட்டாங்க, இப்போ ரெண்டு காவல் அதிகாரிகள் இழந்திருக்கிறாங்க. ஏன்னா சர்வசாதாரணமாக வந்து போட்டுட்ருக்காங்க. ரொம்ப கஷ்டங்க. தீவிரவாதத்தை ரொம்ப உச்சபட்சத்தில் தூக்கி பிடிச்சிட்டாங்க, அடிமதிக்கு ஊடுருவிட்டாங்க உக்ரைன் தரப்புலேருந்து. நிச்சயமாகவே ரஷ்யா அதில் பரல பரிசீலனை பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி பெரிய ரைடு விட்டாங்க, ஒரு ரெண்டாயிரம் ஃபாரினர்ஸ் மேலே வந்து இன்றைக்கி டீடைன் பண்ணியிருக்கிறாங்க ரஷ்யா தரப்பில். எஃப்எஸ்பி வந்து பயங்கர படு பயங்கரமாக வேலை செஞ்சிட்ருக்கு. என்ன இது வரைக்கும் ஒரு எழுபதுலேருந்து எண்பதுக்கு மேலே ஒரு சர்ச் ஆப்ரேஷன் வந்து பண்ணியிருக்காங்க. நூறுக்கும் மேற்பட்ட மக்களை வந்து அடுத்தடுத்து கேள்விகளை கேட்டு தள்ளிட்டு இருக்கிறாங்க. ஒரு பதற்றமாக தான் இருக்குது. உக்ரைன் வந்து வேறு ஆங்கிளில் இறங்கிட்டாங்க, அவ்வளோதான். ரொம்ப ரிஸ்க்கு தான். அதை ஒன்று அங்கே காலி பண்ணணும், இல்லை மெயினே காலி பண்ணணும். நீங்கள் ட்ரைனிங் எடுக்க வேண்டியது இஸ்ரேலுக்கிட்ட நினைக்கிறேன். ஆனால் இவங்க ட்ரைனிங் வந்து அட்வான்ஸாக போய் எடுத்துகிட்டு வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன் நான். இப்போ அந்த ஹெஸ்போல்லா மீது தாக்கல் நடத்துறது, காசாவுக்குள்ளே தாக்கல் நடத்துகிற மாதிரியான முயற்சிகளில் இனி உக்ரைன் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த லெவலுக்கு போகிறாங்க. ஏன்னா இன்றைக்கி நான் கேள்விப்பட்டேன் என்ன அப்படின்னா, இனி ஒரு சில நெட்வொர்க்கெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணி ட்ரோன் தாக்குதல் பர்டிகுலராக நடத்த முடியுமான்ற ஆங்கிள் வரைக்கும் போயிருப்பதாக புட்டனோ அவர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு டிஸ்கஷனில் இருக்காங்களாம். ஸோ ரஷ்யா ரீகன்சிடர் நினைக்கிறேன். உங்களுக்கு இன்னொரு வரைபடத்தை கூட காட்டுறேன் பாருங்கள். இந்த வரைபடம்லாம் சும்மா பேருக்கு தான் ரஷ்யா கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துகிறேன், அதை பண்ண போகிறோன்றாங்க. ஆனால் ஒட்டுமொத்தமாக ரேசோ அப்புறம் வந்து லுபின்னு சொல்லிட்டு போலந்தில் இந்த இரண்டு தளங்களும் வந்து ஒரே சமயத்தில் எல்லா நாடுகளையும் கனெக்ட் பண்ணுற மாதிரியும், அடுத்தடுத்த போர் விமானங்கள் தரையிறங்குற மாதிரியும், ஆயுதங்களை வந்து குவிக்கிற மாதிரியான பெரிய அளவுக்கான ஒரு போர் பயிற்சி இதுவரை இல்லாத அளவுக்கான மிலிட்டரி கார்கோ வந்து இறங்கியிருக்கிறது. பெரிய அளவுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிருக்கு அங்கே போலந்தில் சொல்கிறேன். இந்த டிரான்ஸ்ஃபர் வந்து உக்ரைனுக்கு மேபி அடுத்து வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது நாங்கள் அமைதிக்கு வரோம் வரோம்னு சொல்லிட்டு கடைசியில் இந்த நாடுகள் பெரிய அளவுக்கு பண்ணுறாங்களா அப்படின்றத முடியும் நம்ம பார்க்க முடியும். இது வரைக்கும் நாற்பதுக்கும் மேற்பட்ட ஃப்ளைட் வந்து அந்த இடத்துல இறங்கியிருக்கு. அமெரிக்காவோட ஃப்ளைட் மட்டும் பதினொன்றுக்கு மேலே வந்து இறங்கியிருப்பதாக தகவல்கள் கிடைத்திருக்கிறது. இது போலந்துக்கான உதவிகளா இல்லை அங்கே ஏதாவது பண்ணுறாங்களா அப்படின்னு நம்ம இன்னொரு ஆங்கிளில் பார்க்கணும். ஆனால் ரஷ்யா இரண்டாவது நாட்களாக உக்ரைனில் இருக்கக்கூடிய எண்ணெய் கிணறுகள் மீது அடுத்தடுத்த ஒரு பெரிய தாக்கம் நிகழ்த்தியிருக்காங்க. எங்களுடைய கேஸ் ஸ்டேஷன், கேஸ் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே பெரிய அளவுக்கு ப்ரெஷராக இருக்குன்றாங்க. இதுவரை ரஷ்யா நடத்திய தாக்குதலில் எங்களுக்கு எட்நூறு பில்லியன் லாஸ். பேச்சுவார்த்தை நடத்தும் போது எங்களை எட்நூறு பில்லியன் வாங்கி கொடுத்துட்டு தான் மற்ற வேலை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி வந்து இருபது அம்ச கோரிக்கையை கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும் நம்ம. அடுத்து நம்ம இஸ்ரேல் போனோம் அப்படின்னா, இஸ்ரேல் இன்றைக்கி மறுபடியும் ஹெஸ்புல்லா மீது பெரிய தாக்கலை முன்னெடுத்திருக்காங்க. சதன் லெபனான் பகுதியில் ஒரு பெரிய அட்டாக் நடத்தியிருக்காங்க. இந்த அட்டாக் நடத்துறது மட்டும் இல்லாமல் ஹமாஸுடன் இனி பேச்சுவார்த்தையை முடிவெடுப்பது அவங்க தான். நாங்கள் ஏன் இன்னும் பேச்சுவார்த்தைக்கு வரல அப்படின்னா, இன்னும் ஹமாஸ் வந்து ஆயுதங்களை போட்டு சரண்டர் ஆகலை. ஆயுதங்களை போட்டு சரண்டர் ஆனால் மட்டும்தான் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை நடத்தப்படும், இல்லையே அது எனக்கு மற்றவங்க தான் பதில் சொல்லணுன்ற மாதிரி இன்றைக்கி இஸ்ரேல் தரப்பில் தெளிவாக சொல்லிட்டாங்க. அதுக்கு தான் துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள் என்ன சொன்னார்னா, ரொம்ப முக்கியமான டைலாக்ங்க. இவர் இந்த டைலாக்கை சொன்னதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் அப்படியே புல்லரிச்சு போயிட்டு எந்திரிச்சு நின்று அரை மணி நேரம் கை தட்டினாங்க. அந்த அளவுக்கான ஒரு டைலாக். இந்த உலகத்துக்கு தெரியும். த்ரூ அவுட் ஹிஸ்ட்ரி துருக்கியினுடைய வரலாற்றை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, ஒடுக்கப்பட்ட மக்கள், அதாவது பல கொடுமைகளை அனுபவித்த மக்கள், இந்த நாட்டிலிருந்து தப்புகின்ற அகதிகளாக உயிர் வாழ்ந்தால் போதுன்னு வருகின்ற மக்களுக்கு நாம் அடைக்கலம் கொடுத்துருக்கோம். அவங்களோட ரிலீஜியனை பற்றி கேட்கல, அவங்களோட மொழிகளை பற்றி கேட்கல, அவங்களோட ஆரிஜின் பற்றி கேட்கல. நிறைய யூதர்கள் கூட, நிறைய ஜூஸ் மக்கள் கூட நாசிக்கள கொடுமையால் துருக்கி வந்து அவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்துருக்கிறது. காக்கசஸ், பால்கன்ஸ், ஆப்பிரிக்கன், ஏசியா எல்லா மக்களுக்கும் நம்ம இந்த மாதிரி ட்ரெஸ்ட்ரெஸ்ஸாக, அதாவது அடக்குமுறையால் ஆளுகின்ற மக்கள் ஒருத்தர் கூட நீ என்ன மதம், என்ன மொழி, என்ன ஜாதி எதுவுமே கேட்கல. அத்தனை பேர்த்துக்கும் எங்களோட வரலாற்றை எடுத்து பார்த்தீங்கன்னா அடைக்கலம் கொடுத்தோம் நம்ம. ஆனால் இன்றைக்கி எப்படி இருக்கிறது? எப்பவுமே அதே தான், நாளைக்கு நாங்கள் அதுதான் பண்ணுவோம். ஆனால் ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்கிறேன், நான் துருக்கி எந்த காலத்துலேயும் not bow down, தலையை நாங்கள் வணங்குவோம். Not bow டவுன்னா கீழே இறங்கியும் போக மாட்டோம், சைலண்ட்டாகவும் இருக்க மாட்டோம், மறக்கவும் மாட்டோம், காசாவை விட்டு கொடுக்கவும் மாட்டோம், முடிச்சு தள்ளிடுவோன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. வந்துச்சா உணர்ச்சி பொங்க வந்துச்சா இல்லையா உங்களுக்கு? அந்த மாதிரியான ஒரு பேச்சு பேசணுன்னே தலைவா, யார் தலைவா நீ, யார் தலைவா, சொல்லு தலைவா அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஏன்னா இவங்களோட வரலாறு அப்படிங்க. ஆனால் அந்த மாதிரி இஸ்ரேல் இருக்காங்களா? இனப்பாகுபாடு பார்க்குறாங்களே, நாங்கள் பார்க்கல பார்த்தீங்களா அப்படின்ற மாதிரி ரொம்ப இஸ்ரேல் மீது வந்து கடந்த இரண்டு நாட்களாக மனுஷன் போட்டு அப்படி பிரித்து மேயிறார். எப்போ அவங்க இந்த கிரீஸும் சைப்ரஸையும் கூட கூட்டு வச்சு அடுத்தடுத்த அக்ரிமெண்ட்லாம் போட்டாங்களோ துருக்கிக்கு எதிராக பிளான் பண்ணுறாங்கன்றது தெரிஞ்சு போச்சு. அதனால் கடந்த இரண்டு மூணு நாட்களாக நான் விட போகிறதில்ல, இஸ்ரேலை விடவே போகிறதில்ல, நீ முட்டிக்க போகிறன்ற மாதிரிலாம் சொல்லியிருக்கிறாங்க. என்ன ஆக போதோ தெரில. தலைவரே கொஞ்சம் கூல்டவுன், அமைதியாக இருங்க, நம்மளுக்கு இதெல்லாம் ரொம்ப ஓவராக இருக்குன்னா கூட இல்லை இல்லை இன்றைக்கி காசாவை மீட்டுட்டு தான் மற்ற வேலைன்ற மாதிரி ரொம்ப டென்ஷன் ஆகிறாரு. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் அங்கே என்ன நடக்கிறது என்று. இன்னொரு தகவல் போகிறதுக்கு முன்பு மதுரோ அவர்கள் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டார். என்ன நோபல் பரிசு என்னங்க, வெனிசுலாவோட அதிபர், நோபல் வெனிசுலா அதிபர் மதுரோ அவர்கள், ஆ மச்சுடா என்னங்க மச்சுடா, நான் பதவி ஏற்றுக்கும் போது என் நாடு பொருளாதார சீரழிவில் இருந்தது. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஜிடிபி கொலாப்ஸ் வந்து எழுபத்தஞ்சி பர்சன்ட் மேலே இருந்துச்சு. இந்த நாட்டில் மக்கள் உயிர் வாழ முடியுமான்னு ஏங்கினாங்க. பல லட்சம் மக்கள் அகதிகளை வெளியேறிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணில் பதவி ஏற்று இன்ன வரைக்கும் நான் பார்த்தேன்னா என் நாடு உலகையே திரும்பி பார்க்குற அளவுக்கு வளர்த்திருக்கேன். கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி ஏழு ட்ரில்லியன் அளவுக்கான ப்ரைவேட்டேஷன் ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாமே கொடுத்துருக்கேன். இதை விட வேறு என்ன வேணும்? உண்மையிலே பொருளாதாரத்தில் உயர் உலகிலே மிக சிறந்த விருது கொடுக்குறது என்றால் அது எனக்கு தான் கொடுக்க வேண்டும். உலகில் உள்ள அத்தனை தடைகளையும் போட்டதுக்கு அப்புறமும் எங்களால் இந்த அளவுக்கு வளர்ச்சி பெற முடிகிறது என்றால், இந்த தடைகள் எல்லாம் இல்லாமல் இருந்திருந்தால் நாங்கள் என்றோ வல்லரசாகியிருப்போம்னு மனுஷன் வந்து பொங்கி எழுவுறார். அவர் ஒரு பக்கம். ஏன்னா ஆமாங்க, வெனிசுலாவில் கிட்டத்தட்ட உலகத்திலே இல்லாத தடையை போட்டு அமெரிக்கா முடக்கி வச்சுருக்கு. அந்த தடையெல்லாம் இல்லாமல் இருந்திருந்தால் வெனிசா அமெரிக்கா பீட் பண்ணிட்டான். அந்த அளவுக்கான வளங்கள் இருக்குது. இன்றைக்கி சவுதி அரேபியா எப்படி வளர்ந்துருக்கு?
சொல்லுங்கள்? அவங்ககிட்ட இருக்கக்கூடிய எண்ணெய் வளம் தான். அதை விட அதிகமான எண்ணெய் வளம் வெனிசுலா கிட்ட இருக்கா இல்லையா? அவர் சொல்கிறதுல மற்ற விஷயங்களை விட்டுருங்க, இந்த விஷயம் எனக்கு ரொம்ப கரெக்டானு தோணு தோணுச்சு, அதுக்கு அவங்கக்கிட்ட சொல்கிறேன் நான். இன்றைக்கி பாகிஸ்தானோட எல்லை பகுதியில் ஒரு ஐந்து இராணுவ ஒரு ரோந்து பணி மாதிரி ஈடுபட்டிருக்காங்க. ஒரு பெரிய தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. கிட்டத்தட்ட தெஹரிக்கே தாலிபான்கள் மீது சஸ்பெக்ட் வந்திருக்காங்கன்ற ஒரு கூடுதல் தகவல். நான் எனக்கு ஒரு ரெண்டு மூணு நாள் டைம் எடுத்துக்கிறேங்க. நேற்று பாகிஸ்தான் பலுச்சிஸ்தான் பகுதிக்குள்ளார துருக்கியோட பாகிஸ்தான் இணைந்து ஒரு ஐஎஸ்ஐஎஸ் தொடர்புடைய ஒரு தீவிரவாதி தூக்குனாங்கன்னு சொன்னாங்கல்ல. ஆக்சுவலாக அது இன்னொரு லிங்காக பார்க்குறாங்க. இந்தியாவுக்கு வைக்கிற செக்காக கூட பார்க்கலாம். ஏன்னா துருக்கி ஆல்மோஸ்ட்டு அங்கே பாகிஸ்தான் இராணுவத்துடன் இணைந்து பெரிய அளவுக்கு செயல்படுது. பலுச்சிஸ்தான் லிபரேஷனை வந்து அடக்குவதற்கான முறையாக இல்லை இணைந்து செயல்பட்டாங்கன்னா அது நம்ம எல்லை பகுதி ஓர வரைக்குமே துருக்கி வந்துட்டாங்கன்னு அர்த்தம். அதனால் இந்தியாவுக்கு ஒரு டேஞ்சராகவே பார்க்குறாங்க. ஒரு பெரிய கட்டூரில் இருந்தது அது. ரொம்ப நம்மளும் கொஞ்சம் டைம் எடுத்து படிக்கணும். நான் கொஞ்சம் வெளியே போகிற பிஸியில் இருக்கிறதுனால கொஞ்சம் இல்லாதனால கொஞ்சம் ஹோல்டு பண்ணி வைக்கிறேன். நான் உங்களுக்கு நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். ம் சரிங்களா? ஒரு கிறிஸ்மஸ் அதுவுமா இந்த ஒரு வீடியோ பதிவு பாருங்கள். இது கசகஸ்தானில் எடுத்தது. அவர் என்ன நினச்சாரே தெரியல. அந்த கார் காரு இப்படி வந்தார் போனார். திடீர்னு ஒரு கிறிஸ்மஸ் ட்ரீ இருக்குது பாருங்கள், சுற்றி வளைச்சி இடிச்சிட்டார். கடைசியில் பிரேக் பிடிக்கலன்னு சொல்கிறாரு கைது பண்ணதுக்கப்புறம். ஆக்சுவலாக பிரேக் பிடிக்கலையா இல்லை பர்சனல் வெஞ்சன்ஸா அப்படின்னு தெரியல. பட் இந்த மாதிரி இருக்கிற வரைக்கும் ரிஸ்க்கு தான். இன்றைக்கி நான் இங்கே ராஜஸ்தானில் கூட கேள்விப்பட்டேங்க, ஏதோ ஒரு சர்ச்சுக்குள்ளே நுழைந்து இங்கே ஒரு அமைப்பு ஒன்று உள்ளே ஃபுல்லாக சேரை உடைச்சி அதை உடைச்சி அதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ட்ரம்ப்புக்கு அதுக்கு மட்டும் கேட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான். ஏற்கனவே மனுஷன் வரியை போட்டு தள்ளுறாரு. ஏய் கிறிஸ்டியன் மக்கள் எங்கெல்லாம் இன்னலுக்குள்ளாக்கப்படுகிறார்களோ அந்த நாட்டின் மீது பொருளாதார தடை போடுவோன்றாங்க. இன்னும் இங்கே ராஜஸ்தான் நடந்தது தெரிஞ்சுன்னா பெரிய விஷயம். ஒரு சர்ச்சுக்குள் நுழைஞ்சு பண்ணியிருக்கிறாங்க. நான் வீடியோ பதிவு தேடின எனக்கு கிடைக்கல, நியூஸாக படித்தேன் நான். ஆனால் அதையும் கூடுதலாக சொல்கிறேன் நான். இது எல்லா நாட்டிலையுமே இந்த கிறிஸ்மஸ் சமயத்தில் இது மாதிரியான வெறுப்பு வந்து பெரிய அளவுக்கு இருக்கிறது அப்படின்றது பார்க்க முடியுது. அப்புறம் இன்னொரு நாட்டில் கூட கிறிஸ்மஸ் ட்ரீயை வந்து எரிச்சிட்டாங்கன்னு சொல்ல முடியுது. அப்புறம் நிறைய நாடுகள் வந்து தாக்குதலுக்கு பயந்து நிறைய ஃபங்க்ஷனை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்திருக்கிறாங்க அப்படின்றது வந்து கூடுதல் தகவலாக சொல்ல முடியுங்க. இப்போ இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் ஒரு பாக்ஸிங் ஒன்று எங்கே நடக்குது, துபாயில் நடைபெற்ற என்ன மிஸ்பா ஃபிக்ஸ் பாக்ஸிங்னு சொல்லிட்டு. இந்த பாக்ஸிங்கில் முன்னாடியே அமெரிக்காருக்கும் நம்ம அமெரிக்க வீரர் அந்தோனி டெய்லரும் நம்ம வீரர் பேர் வந்து நிரஜ் கோயத், இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் தான் பெரிய அளவுக்கு ஒரு ஃபைட்டு. இந்த ஃபைட்டில் அதாவது பாக்ஸிங்கில் முன்னாடியே சொல்கிறாங்க, நீங்களாம் என்ன பண்ண முடியுன்ற மாதிரிலாம் ஒரு மாதிரி டீஸ் பண்ணுற மாதிரி இந்திய வீரரை பண்ணுறாரு. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா மொத்தம் ஆறு ரவுண்டு அஞ்சு ரவுண்டில் போட்டு தள்ளிட்டார் அவர். போட்டு தள்ளினதுக்கப்புறம் அவர் வந்து ரியலைஸ் பண்ணியிருப்பார்னு நினைக்கிறேன் நான் கிட்டத்தட்ட. அதுக்கப்புறம் கை கொடுக்க வந்தபோது அவரோட அந்த தோல்வியை வந்து ஏற்றுக்கவே முடியல. மறுபடியும் வாட்டர் கேனில் தூக்கி போடுறாங்க. ஸோ யாரையுமே டீக்ரேட் பண்ணக்கூடாது, அதாவது குறைத்து மதிப்பிடக்கூடாது.
ஒரு பத்து ரவுண்டு பத்து ரவுண்டில் அஞ்சே ரவுண்டில் முடிச்சிட்டார் நம்பால். ஆனால் ஆரம்ப கட்டத்தில் உங்களுக்கெல்லாம் பாக்ஸிங்னா என்னென்னு தெரியுமா, நீங்களாம் என்னை எதுக்கு வந்துட்டியா அப்படின்னு எதிர்த்து பேசுனாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம வாழ்க்கைக்கும் ஒரு மிகப்பெரிய பாடமாக இருக்கும்ல. யாரெல்லாம் நம்மளை வந்து ரொம்ப சீப்பாக நினைக்கிறாங்க, உன்னால் என்ன பண்ண முடியும்னு நினைக்கிறாங்க, இல்லை உன்னாலாம் பெருசாக ஆக முடியுமான்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் அவங்களுக்கு நம்ம கொடுக்குற பதிலடி தான் நம்ம வாழ்க்கையில் ஜெயிப்பதற்கான ஒரு பதிலடியாக இருக்கும். அது எப்போவுமே சொந்த லைஃபுக்கும் சேர்த்தி தான் நான் சொல்கிறேன் நான். ஸோ இதை நம்ம வாழ்க்கையில் ஒரு ஒரு பிடிப்போடு இந்த கிறிஸ்மஸ்க்கு இந்த நியூ இயருக்கு எடுத்துக்கலாம். யாரெல்லாம் நம்மளை அந்த சமூகம் அப்படியே டவுன் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அந்த சமூகத்துக்கு முன்னாடி வாழ்ந்து காட்டுறது தான் இந்த நியூ இயரோட ஒரு சிறந்த உதாரணமாக இருக்கும்னு நினச்சி இந்த பதிவை முடிக்க விரும்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.